வேதத்தில் கருகலான சத்தியங்களை, எளிதில் புரிந்து கொள்ள முடியாத காரியங்களை, சந்தேகமாக தோன்றுகின்ற பல காரியங்களை எளிய முறையில் குறுகிய காலத்தில் சுலபமாக விசுவாசிகளுக்கு புரிய வைக்கும் ஒரு நிகழ்ச்சிதான் உங்கள் சிந்தனைக்கு என்கிற என்னுடைய இந்த வேத தியான பகுதி. உங்கள் சிந்தனைக்கு என்கிற யூடியூப் சேனலில் இது மாதிரியான செய்திகள் பல உண்டு. எனவே இந்த செய்திகள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்றால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நமது இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். உங்கள் சிந்தனைக்கு என்ற தலைப்பில் இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு என்னவென்றால், மனம் திரும்பாமல் மரித்தவர்களுக்கு மனம் திரும்பும்படியான இரண்டாவது தருணம் வழங்கப்படுமா? Any second chance for salvation. இந்த கருத்தின் அடிப்படையில் நாம் வேத வசனத்தை தியானிக்கலாம். பொதுவாக கிறிஸ்தவம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கருத்து என்னவென்றால், ஒரு தரம் மரிப்பதும் பின்பு நியாயத்தீர்ப்பு அடைவதும் எல்லா மனிதர்களுக்கும் நியமிக்கப்பட்ட காரியம் என்று எபிரேயர் ஒன்பது இருபத்தி ஏழுல பார்க்கலாம். அது மாத்திரமல்ல, ரெண்டு கொரிந்தியர் ஆறு ரெண்டுல பார்க்கும் பொழுது, இன்றே அனுக்கிரக காலம், இப்பொழுதே இரட்சணை நாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் வாழ்கின்ற இந்த பூமியில் தான் நமக்கு அனுக்கிரக காலமும் ரட்சிக்கப்படுவதற்கான நேரமும் குறிக்கப்பட்டுள்ளது. அதை தவிர மரித்த பிறகு எந்த ஒரு வாய்ப்பும் வழங்கப்படுவதில்லை என்கிற ஒரு காரியத்தை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவும் உறுதி செய்திருக்கிறார். பணக்காரன் லாசரு என்ற நிகழ்வில் பார்க்கும் பொழுது, அந்த பணக்காரன் மரித்த பிறகு நரகத்திலிருந்து வெளிவருவதற்காக அவன் எடுத்த முயற்சிகள் அவனுக்கு பலன் கொடுக்கவில்லை. இந்த மூன்று காரியங்கள் அடிப்படையில் பார்க்கும் பொழுது கிறிஸ்தவம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரியம் என்னவென்றால், ஒருவன் மரித்த பிறகு அவன் ரட்சிக்கப்படுவதற்கு எந்த வாய்ப்பும் வழங்கப்படுவதில்லை. இரண்டாவது தருணம் என்று ஒன்று வேதத்தில் கிடையாது. அப்படி என்றால் இந்த ஒன்று பேதுரு மூன்று பத்தொன்பது சொல்லப்பட்ட நிகழ்வை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? இந்த வசனத்தின் அடிப்படையில் மனம் திரும்பாமல் மரித்தவர்களுக்கு இரண்டாவது தடவை நற்செய்தி சொல்லப்படும், அவர்களுக்கு மனம் திரும்புவதற்கான வாய்ப்பு வழங்கப்படும் என்று சொல்கிற கருத்து எப்படி தவறானது என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். இப்பொழுது நாம் வசனத்திற்கு நேராக செல்லலாம். பேதுரு எழுதிய முதலாவது கடிதம் மூன்றாவது அதிகாரம் பதினெட்டு முதல் இருபது வரை உள்ள வசனங்கள்.
ஏனெனில் கிறிஸ்துவும் நம்மை தேவனிடத்தில் சேர்க்கும்படி அநீதியுள்ளவர்களுக்கு பதிலாக நீதியுள்ளவராய் பாவங்களின் நிமித்தம் ஒரு தரம் பாடுபட்டார். அவர் மாம்சத்திலே கொலையுண்டு ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார். அந்த ஆவியிலே அவர் போய் காவலிலுள்ள ஆவிகளுக்கு பிரசங்கித்தார்.
அந்த ஆவிகள் பூர்வத்திலே நோவா பேழையை ஆயத்தம் பண்ணும் நாட்களிலே தேவன் நீடிய பொறுமையோடே காத்திருந்த போது கீழ்ப்படியாமற் போனவைகள். அந்த பேழையிலே சிலராகிய எட்டு பேர் மாத்திரம் பிரவேசித்து ஜலத்தினாலே காக்கப்பட்டார்கள்.
இந்த வசனங்களில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் பலவிதமான விவாதத்திற்கு உள்ளாக்கப்பட்டபடினாலே அதை பற்றி சற்று விவரமாக பார்க்கலாம். இந்த இடத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், பதினெட்டாவது வசனத்தில் இயேசு கிறிஸ்து மாமிசத்திலே கொலையுண்டு ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார். அப்படி உயிர்த்தெழுந்த அந்த ஆவியுடன் ஆவியிலே போய் காவலுள்ள ஆவிகளுக்கு பிரசங்கித்தார். அந்த ஆவிகள் யார் என்றால், நோவாவின் காலத்தில், அதாவது வெள்ளத்துக்கு முன்பாக இருந்த நோவா பிரசங்கித்த போது மனம் திரும்பாத அந்த ஆவிகளுக்கு இயேசு கிறிஸ்து ஆவியிலே போய் நோவா மூலமாக பிரசங்கித்தார் என்று மேலெழுந்த வாரியாக இந்த இடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சொல்லப்பட்ட இந்த வசனத்தின்படியே நாம் எடுத்துக்கொள்ளலாமா? உண்மையாகவே இயேசு கிறிஸ்து பாதாளத்தில் இறங்கி அந்த காவல் வைக்கப்பட்டுள்ள, அதாவது நோவா பிரசங்கித்த அந்த நூற்றி இருபது ஆண்டுகள் எச்சரிப்பின் செய்தியை கேட்டு மனம் திரும்பாத அந்த ஆவிகளுக்கு இயேசு கிறிஸ்து போய் பிரசங்கித்ததாக எடுத்துக்கொள்ள வேண்டுமா? இதை பற்றி சற்று ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இது வேதத்திற்கு பொருந்தாத ஒரு காரியமாக காணப்படுகின்றது. முதலாவது பார்க்கும் பொழுது இந்த நோவாவை பற்றி பேதுரு மட்டும்தான் தன்னுடைய நிருபங்களில் சொல்லியிருக்கிறார். மற்ற யாரும் தன்னுடைய நிருபங்களில் நோவாவுடைய வாழ்க்கை பற்றி சொல்லவில்லை. அது மாத்திரமல்ல, அது நீதியை பிரசங்கித்த நோவா என்று பேதுரு தன்னுடைய இரண்டாவது கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். ரெண்டு பேதுரு ரெண்டு அஞ்சுல பார்க்கும் பொழுது நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா என்று சொல்கிறார். அப்படி என்றால் அந்த நூத்தி இருபது ஆண்டுகள் அவர் எச்சரிப்பின் செய்தியை அங்குள்ள மக்களுக்கு சொன்னதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த மக்கள் அந்த செய்தியை ஏற்றுக்கொள்ளாமல் அந்த வெறும் எட்டு பேர் மட்டும் பேழையில ஏறி தப்பித்ததாக பார்க்கலாம். இதனை அடிப்படையாக வைத்து பார்க்கும் பொழுது அந்த ஆவிகளுக்காகத்தான் இயேசு கிறிஸ்து அந்த காவலுள்ள ஆவிகளுக்கு பிரசங்கித்தார் என்று எடுத்துக்கொண்டால் அது வேதத்தினுடைய அடிப்படை சத்தியங்களுக்கு எப்படி முரணானது என்றால், யாருக்கும் செகண்ட் சான்ஸ் என்பதே கிடையாது. ஒரு தரம் மரிப்பது பின்பு நியாயத்தீர்ப்பு அடைய வேண்டியதுதான். இரண்டாவது வாய்ப்பு என்று யாருக்கும் கிடையாது. தாங்கள் வாழ்கின்ற நாட்களிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு நீதிமானாக வாழ்கின்ற அந்த காரியத்தை அடிப்படையிலே தான் அவருடைய நித்தியம் முடிவு செய்யப்படுகிறது தவிர மறுபடியுமா ஒரு வாய்ப்பு யாருக்கும் வழங்கப்படாது. அதுவும் குறிப்பிட்ட அந்த நூத்தி இருபது ஆண்டுகள் காலத்தில் மனம் திரும்பாத அந்த ஆவிகளுக்கு இயேசு கிறிஸ்து ஆவியிலே அந்த காவல் உள்ள அந்த ஆவிகளுக்கு போய் பிரசங்கித்தார் என்று சொல்வது வேதத்தின்படி ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படி என்றால் இந்த இடத்தில் சொல்லப்பட்ட உண்மையான அர்த்தம் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையான அர்த்தம் என்ன என்று பார்த்தால்தான் இதுக்கு சரியான ஒரு புரிதல் கிடைக்கும். அதுல பார்க்கும் பொழுது மூணு பத்தொன்பதுல
அந்த ஆவியிலே அவர் போய் காவலிலுள்ள ஆவிகளுக்கு பிரசங்கித்தார்.
காவலுள்ள ஆவிகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரசங்கித்தார். இந்த காவலுள்ள ஆவிகள் யார் என்பதை நாம் முதலில் முடிவு செய்ய வேண்டும். பின்பு அவர் பிரசங்கித்தார் என்ற வார்த்தையோட உண்மையான அர்த்தம் என்ன என்பதை நாம் பார்க்க வேண்டும். இதற்கு இன்னொரு வகையான விளக்கத்தையும் ஒரு சில வேத பண்டிதர்கள் சொல்கிறார்கள். அவர்கள் சொல்கிற காரியம் என்னவென்றால், இந்த வசனத்தை பவுல் எழுதிய கடிதத்தோடு ஒத்து பார்க்க வேண்டும். எப்படி என்றால், எபேசிய சபைக்கு பவுல் எழுதிய கடிதத்தில் நான்காவது அதிகாரத்தில் எட்டு ஒன்பது பத்து போன்ற வசனங்கள் சொல்லப்பட்ட கருத்தின்படி இதை பார்க்க வேண்டும் என்று சொல்கிறார்கள்.
ஆதலால் அவர் உன்னதத்திற்கு ஏறி சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி மனுஷர்களுக்கு வரங்களை அளித்தார் என்று சொல்லியிருக்கிறார். ஏறினார் என்பதனாலே அவர் அதற்கு முன்னே பூமியின் தாழ்விடங்களில் இறங்கினார் என்று விளங்குகிறதல்லவா? இறங்கினவரே எல்லாவற்றையும் நிரப்பத்தக்கதாக எல்லா வானங்களுக்கும் மேலாக உன்னதத்திற்கு ஏறினவருமாயிருக்கிறார்.
அந்த இடத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறால், இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு கீழே இறங்கினார், ஏறினார் வசனங்களை அடிப்படையாக கொண்டு அவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு கீழே பாதாளத்திலே இறங்கினார். இந்த சம்பவம் எப்பொழுது நடைபெற்றது என்றால், இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு மறுபடியுமாக எடுத்துக்கொள்ளப்படுகின்ற அந்த கால இடைவெளியில் இயேசு கிறிஸ்து ஆவியிலே பாதாளத்துக்கு சென்று அங்கே ஒரு வெற்றி செய்தியை அறிவிக்கிறார். சாத்தானுக்கு என் மேல் எந்த வல்லமையும் கிடையாது, நான் சாத்தானுடைய சகல அதிகாரத்தை நான் வென்று விட்டேன், சாத்தான் ஒரு தோற்கடிக்கப்பட்டவன் என்கிற வெற்றியை செய்தியை காவலுள்ள ஆவிகளுக்கு அவர் பிரசங்கித்ததாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது ரட்சிப்பின் செய்தி இல்லை. அப்படி அறிவித்து விட்டு அதுவரைக்கும் மரித்து போன பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களை அவர் விண்ணகத்திற்கு எடுத்து செல்கிறார். ஏனென்றால் பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் பழைய ஏற்பாட்டு காலங்களில் மிருகத்தின் இரத்தத்தினாலே தான் அவருடைய பாவங்கள் மூடப்பட்டதை தவிர முழுமையாக கழுவப்படவில்லை. எனவே இப்பொழுது இயேசு கிறிஸ்து கல்வாரியிலே எல்லாம் செய்து முடித்த பிறகு அந்த புண்ணிய காரியத்தினாலே அவருடைய மீட்பு முழுமை பெற்று அவர்களை இயேசு கிறிஸ்து விண்ணகத்துக்கு எடுத்து சென்று விட்டார் என்கிற ஒரு காரியம்தான் இங்கு நடந்திருக்கிறது என்று இந்த வசனத்தை எதோடு இணைத்து சொல்கிறார் என்றால், எபேசியர் போல் சொல்லி அந்த நிகழ்வோடு இணைத்து சொல்கிறார். ஆனா இந்த கருத்தும் சரியான கருத்தல்ல. இந்த இடத்தில் சொல்லப்பட்ட நிகழ்வுகள் எப்படி இருக்கும் என்பதை பற்றி டேக்ஸ் என்கிற மிகப்பெரிய வேத பண்டிதர் எழுதியிருக்கிறார். முதலில் பார்க்கும் பொழுது, human beings are never called spirit. ஆவிகள் என்பது மனிதனோடு சம்பந்தப்பட்ட காரியம் அல்ல.
அதாவது ஒரு அடைமொழியோடு சம்பந்தப்பட்டிருக்கும். ஆவிகள் என்பது மனிதனோடு சொல்லப்பட்டிருந்தாலும் அதற்கு பின்பு ஒரு கருத்து இருக்கும். நீதிமான்களுடைய ஆவி என்று எபிரேயர் பன்னெண்டு இருபத்தி மூன்று, தீர்க்கதரிசிகளின் ஆவி என்று ஒன்று கொரிந்தியர் பதினாலு முப்பத்தி ரெண்டு என்று இணைக்கப்பட்டு சொல்லப்பட்டிருக்குமே தவிர தனிப்பட்ட முறையிலே எந்த ஆவிகளும் மனிதனோடு சம்பந்தப்படுத்த முடியாது. அப்படி என்றால் இந்த இடத்தில் காவலில் சொல்லப்பட்ட ஆவிகள் என்று எதை குறிக்கிறது என்றால் விழுந்து போன தேவதூதர்களை குறிப்பதாகும் என்று சொல்கிறார். அதற்கு அவர் சொல்கிற ஆதாரம் எதுவென்றால் ஆதியாகம புத்தகம் ஆறாவது அதிகாரம் நாலாம் வசனத்தில் சொல்லப்பட்ட வசனங்களின் அடிப்படையில் அவர் உறுதி செய்கிறார். எப்படி என்றால் இந்த ஆறு நாள்ல பார்க்கும் பொழுது
அந்நாட்களில் ராட்சதர் பூமியிலே இருந்தார்கள். பின்பு தேவகுமாரர் மனுஷ குமாரத்திகளோடே கூடுகிறதினால் இவர்கள் அவர்களுக்கு பிள்ளைகளை பெற்றபோது இவர்களும் பூர்வத்தில் பேர் பெற்ற மனுஷராகிய பலவான்களானார்கள்.
தேவகுமாரர்கள் மனுஷகுமாரத்திகளோடு கூடி அவர்களுக்கு பிள்ளைகள் பிறந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த யார் இந்த தேவகுமாரர்கள் என்றால் இவர்கள் விழுந்து போன தேவதூதர்கள், தேவனால் தண்டிக்கப்பட்டு கீழே அனுப்பப்பட்ட தேவதூதர்கள். இதை பற்றி என்னுடைய யூடியூப்ல யார் இந்த தேவதூதர்கள் என்ற தலைப்பில் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறேன், முடிந்தால் கேளுங்கள். இந்த தேவதூதர்களைத்தான் தேவன் தன்னுடைய சங்கிலியினாலே கட்டி வைத்திருக்கிறார், அந்தகாரத்தில் கட்டி வைத்திருக்கிறார். ஏனென்றால் இதனால் தான் ஆண்டவர் கோபம் வந்து அந்த சந்ததியை தேவன் வெள்ளத்துக்கு ஒப்பு கொடுத்தார். இந்த விழுந்து போன தேவதூதர்களை, இந்த பாவம் செய்த இந்த தேவதூதர்களை பற்றி யூதா ஒரு காரியத்தை தெளிவுபடுத்துகிறார். அது என்னவென்றால் ஒன்னு ஆறுல பார்க்கும் பொழுது,
தங்களுடைய ஆதி மேன்மையை காத்துக்கொள்ளாமல் தங்களுக்குரிய வாசஸ்தலத்தை விட்டுவிட்ட தூதர்களையும் மகா நாளின் நியாய தீர்ப்புக்கென்று நித்திய சங்கிலிகளினாலே கட்டி அந்தகாரத்தில் அடைத்து வைத்திருக்கிறார்.
தங்களுடைய ஆதி மேன்மையை காத்து கொள்ளாமல் தங்களுக்குரிய இடத்தை விட்டுவிட்ட தேவதூதர்களையும் மகா நியாயத்தீர்ப்பு நாளுக்கென்று நித்திய சங்கிலினாலே கட்டி வைத்திருக்கிறார் என்கிற கருத்தை இந்த இடத்தில் சொல்கிறார். அதாவது தங்களுடைய மேன்மையை காத்து கொள்ளாதபடி பாவத்தில் விழுந்த அந்த தேவதூதர்களை தண்டிக்கும்படியாக அவர்களை கட்டி அகல பாதாளத்தில் ஆழ்ந்த காரிருள் வைத்திருக்கிறார் என்று யூதா சொல்கிறார். இதைத்தான் பேதுருவும் தன்னுடைய இரண்டாவது கடிதத்தில் ரெண்டு நாள்ல சொல்கிறார். என்ன சொல்கிறார் என்றால்,
பாவஞ்செய்த தூதர்களை தேவன் தப்ப விடாமல் அந்தகாரச் சங்கிலிகளினாலே கட்டி நரகத்திலே தள்ளி நியாய தீர்ப்புக்கு வைக்கப்பட்டவர்களாக ஒப்புக் கொடுத்து.
இறை தூதர்கள் பாவம் செய்த போது அவர்களையும் தப்ப விடவில்லை. அவர்களை நரகத்துக்குள் தள்ளி அவர்களுக்குரிய நியாய தீர்ப்பை கொடுக்கும் வரைக்கும் அவர்களை பாதாளத்தின் இருளிலே போட்டார் என்று சொல்லியிருக்கிறார். இந்த இரண்டையும் இணைத்து பார்க்கும் பொழுது ஒரு காரியம் புரியும். இவர்கள்தான் சிறை காவலில் வைக்கப்பட்ட the spirit in prison, இவர்கள்தான் சிறைக்கால் வைக்கப்பட்ட அந்த ஆவிகள். இந்த ஆவிகளுக்குத்தான் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு அவர்களுக்கு ஒரு செய்தியை சொல்கிறார். அதான் பிரீச். என்ன செய்தி என்றால், உங்களுடைய தலைவனாகிய சாத்தானை நான் வெற்றி கொண்டு விட்டேன், சாத்தானை நிராயுதபாணியாக்கி விட்டேன், மனித குலத்தினுடைய எல்லா ரட்சிப்புக்கு எல்லாம் முடிந்தது என்கிற வெற்றி செய்தியை அந்த தண்டனை பெற்ற அந்த காவலுள்ள ஆவிகளுக்கு தேவன் அறிவித்தார். இதுதான் அந்த இடத்தில் நடந்த சம்பவம். இதை வந்து இதையோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். எபேசியர் நாலாவது அதிகாரம் சொல்லப்பட்ட தாழ்விடங்களில் இறங்கினார் என்றால் இதைத்தான் குறிக்கிறது. தாழ்விடங்களில் இறங்கி தாழ்விடங்களில் கட்டப்பட்டுள்ள சிறை வைக்கப்பட்டுள்ள அந்த ஆவிகளுக்கு தேவன் தன்னுடைய வெற்றி செய்தியை சொல்கிறார் என்றுதான் இந்த இடத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டுமே தவிர மற்றபடி நாம் சொல்லுகின்ற எந்த விளக்கமும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரியம் அல்ல. இதை வைத்து பார்க்கும் பொழுது நாம் அறிந்து கொள்ளக்கூடிய சில முக்கியமான சத்தியங்கள் என்னவென்றால், மனிதனுக்கு ரட்சிப்படைவதற்கு ஒரே ஒரு தடவைதான் உண்டு. அது நாம் இந்த உலகத்தில் வாழ்கின்ற காலத்தில் தான். இதில் நாம் நினைக்கிற மாதிரி நோவாவின் காலத்தில் வாழ்ந்த நூற்றி இருபது ஆண்டு காலமாக நோவா பிரசங்கித்தும் அதை ஏற்றுக்கொள்ளாத அந்த மனிதனுடைய ஆவிக்கென்று தேவன் தனிப்பட்ட முறையிலே போய் நற்செய்தி சொன்னார் என்கிற கருத்து தவறு. அடுத்தது, பாதாளத்தில் ஒரே இடம்தான் உண்டு. என்ன இடம் என்றால், எல்லாருக்கும் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த சம்பவம் வரைக்கும் பாவம் செய்த அனைவருக்கும் ஒரே நரகம்தான். அதுல ரெண்டு கம்பார்ட்மெண்ட்லாம் கிடையாது. நூத்தி இருபது ஆண்டு காலத்தில் மனம் திரும்பாத பாவிகளுக்கு ஒரு இடம், மற்றவர்களுக்கு ஒரு இடம் என்று ரெண்டு கம்பார்ட்மெண்ட்லாம் கிடையாது. நரகத்தை பொறுத்த அளவில் எல்லா பாவிகளுக்கும் ஒரே ஒரு இடம்தான் உண்டு. அது மாத்திரமல்ல, இரண்டாவது வாய்ப்பு என்று யாருக்கும் கிடையாது. அது மாத்திரமல்ல, இறுதியாக அந்த பிரசங்கிக்கப்பட்டது என்பதற்கான உண்மையான அர்த்தம் நற்செய்தியை பற்றியுள்ள வார்த்தை அல்ல, அது தேவனுடைய வெற்றி முழக்கத்தை அந்த காவலில் உள்ள தேவதூதர்களுக்கு தேவன் அறிவிக்கிற ஒரு காரியமாக நாம் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். எனவே இந்த கருத்தின் அடிப்படையில தான் இந்த வசனத்தை புரிந்து கொள்ள வேண்டுமே தவிர வேறு எந்த வகையிலும் நாம் வியாக்கியானம் பண்ணினால் அது அடிப்படை உபதேசங்களுக்கு மாறுபட்டதாக இருக்கும். இந்த செய்திகள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்றால் நீங்க ஷேர் பண்ணுங்க. இது போன்ற கருகலான சத்தியங்களை வருங்காலங்களில் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு பிடித்திருக்கும் என்றால் மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்தி இந்த ஊழியத்தை ஆதரியுங்கள். கர்த்தர் மகிமைப்படுவாராக. ஆமென்.